அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: كل أمر ذي بال لم يبدأ ببسم الله فهو أقطع، أو كما قال عليه الصلاة والتسليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்கம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், இன்று உலகத்திலே பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கிற நம் எல்லோரின் மீதும் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனித இஸ்லாமிய மார்க்கத்திலே தீனுல் இஸ்லாம் என்ற சிறப்பான இந்த ஷரியத்திலே மனித சமுதாயம் மிக மிக இலகுவான முறையில் ஏராளமான நன்மைகளை, பரக்கத்துகளை, பாதுகாப்புகளை பெற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹும் ரசூலும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒன்றுதான் சாதாரணமாக நம் எல்லோருக்கும் அடிக்கடி நாவிலே நாம் சொல்லக்கூடிய வாசகம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற வாசகம். இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற வாசகத்தை நாம் பயன்படுத்துகிற போது நம்முடைய நாவிலே பழக்கப்படுத்தி எல்லா நிலைகளிலும் நாமும் நம்முடைய குழந்தைகளும் பெண்களும் எல்லோரும் சொல்கிற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏராளமான பரக்கத்துகளையும் பாதுகாப்பையும் அல்லாஹ் இதிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பது எவ்வளவு சிறப்பான வார்த்தை என்பதற்கான ஆதாரங்களை மிக பெரிய அளவிலே நாம் தேடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன் ஷரீஃபினுடைய துவக்கமே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதில் தான் தொடங்கி இருக்கிறது. அகில உலக மக்களுக்கு வழிகாட்டியாக, நேர் வழிகாட்டியாக அல்லாஹுவால் இறக்கி அருளப்பட்ட அந்த திருக்குர்ஆன் ஷரீஃபை பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தையில் அல்லாஹ் தொடங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த வார்த்தையின் மதிப்பும் மரியாதையும் இஸ்லாமிய சமுதாயமாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தப்சீருல் குர்துபி என்று சொல்லப்படக்கூடிய திருமறையினுடைய தெளிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இன்ன பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தலம்மனத் ஜமீஅ ஷரஇ லிஅன்னஹா ததுல்லு அலா ஸாத்தி வஸ்ஸிஃபாத்தி. உலமாக்கள் சொல்கிறார்கள், மார்க்க விற்பனர்கள் கருதுகிறார்கள், ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதிலே உள்ளடங்கி இருக்கிறது. ஏனென்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது அல்லாஹுடைய தாத்தையும் சிஃபாத்தையும் பொதிந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வாசகத்திலே அல்லாஹுடைய தாத்தும் இருக்கிறது, அல்லாஹுடைய சிஃபாத்தும் இருக்கிறது என்று தப்சீருல் குர்துபியில் எழுதப்பட்டிருக்கிறது. தாத் என்று சொன்னால், உதாரணமாக நம்மை வைத்து நாம் புரிந்து கொள்வதென்றால், ஒரு மனிதனுடைய உடல் இருக்கிறது. அந்த மனிதனுடைய உடலை நாம் தாத் என்று சொல்கிறோம். அதே போன்று அந்த மனிதனுக்கு பல்வேறு தன்மைகள் இருக்கிறது. தன்மைகள் என்று சொன்னால் உயரமானவன், குள்ளமானவன் என்று சொல்கிறோம், கருப்பானவன், சிகப்பானவன் என்று சொல்கிறோம், கோபப்படக்கூடியவன், பொறுமையாளன் என்று சொல்கிறோம், அல்லது கொடையாளி, கஞ்சன் என்று சொல்கிறோம். இதுவெல்லாம் சிஃபாத் என்று சொல்கிறார்கள், தன்மைகள். அப்படியானால் ஒரு மனிதனிடத்திலே தாத் என்று சொல்லப்படக்கூடிய உடலின் அமைப்பும் இருக்கிறது, அதே போன்று சிஃபாத் என்று சொல்லப்படக்கூடிய தன்மைகளும் இருக்கிறது. அதே போன்றுதான் அல்லாஹுக்கும் தாத் இருக்கிறது, அல்லாஹுக்கும் சிஃபாத் இருக்கிறது. அல்லாஹுடைய தாத் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாது. அல்லாஹுடைய சிஃபாத் என்பது அல்லாஹுடைய தன்மைகளை குறிக்கிறது. அர் ரஹ்மான் என்று சொல்கிறோம், அருளாளன் என்பதற்கு பொருள். அர் ரஹீம் கிருபையாளன் என்று சொல்கிறோம், அல் வாசிர் விசாலமானவன் என்று சொல்கிறோம். இதுவெல்லாம் அல்லாஹுடைய தன்மைகளை குறிக்கிறது. இப்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தையிலே அல்லாஹுவை குறிக்கக்கூடிய, அல்லாஹுடைய தாத்தை குறிக்கக்கூடிய அல்லாஹ் என்ற வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தன்மைகளான சிஃபாத்தை குறிக்கக்கூடிய அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. இதைத்தான் தப்சீருல் குர்துபி என்ற திருமறையினுடைய தெளிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது அல்லாஹுடைய தாத்தும் சிஃபாத்தும் உள்ளடங்கிய ஒரு விரிவான வாசகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஷரியத்தினுடைய சட்டங்கள் அனைத்திலும் அல்லாஹுடைய தாத்தை பேசப்பட்டிருக்கிறது, அல்லாஹுடைய சிஃபாத் என்று சொல்லப்படக்கூடிய தன்மைகளை பேசப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதிலே அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, ஹதீஸிலே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்கிறார்கள், குல்லு மா ஃபில் குதுபில் முனஸ்ஸலதி ஃபஹுவ ஃபில் குர்ஆன்.
வகுல்லு மா ஃபில் குர்ஆனி ஃபஹுவ ஃபில் ஃபாத்திஹா வகுல்லு மா ஃபில் ஃபாத்திஹதி ஃபஹுவ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹுவால் வானத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்ட வேதங்கள் நான்கு பெரும் வேதங்கள் என்று சொல்கிறோம். தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் என்று நான்கு வேதங்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எல்லா வேதங்களிலும் இறக்கி அருளப்பட்ட அத்தனை விஷயங்களையும் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இறக்கி வைத்திருக்கிறார். ஏன்னா இது கடைசி வேதம். கடைசி வேதமாக இருக்கிறதுனால முந்தைய வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு மா நுஸ்ஸில ஃபில் குதுபில் முனஸ்ஸலதி ஃபஹுவ ஃபில் குர்ஆன். அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் அனைத்திலும் உள்ள விஷயங்கள் அனைத்தும் குர்ஆனிலே இருக்கிறது. வகுல்லு மா ஃபில் குர்ஆன், குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஃபஹுவ ஃபில் ஃபாத்திஹதி, அது அல்ஹம்து சூராவிலே இருக்கிறது. வகுல்லு மா ஃபில் ஃபாத்திஹதி, ஃபாத்திஹா சூராவிலே இருக்கிற எல்லா விஷயமும் ஃபஹுவ ஃபி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதிலே இருக்கிறது என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள் இந்த நபிமொழிக்கு விளக்கம் எழுதுகிற போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து விஷயமும் அதனுடைய துவக்க எழுத்தான பாவிலே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பிஸ்மில்லாவுல முதல்ல பா எழுதணும் இல்லையா, அந்த பாவுல தான் எல்லா விஷயங்களும் இருக்கிறது என்று உலமாக்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அப்படியானால் நாம் சுருக்கமாக இப்படி ஒரு விஷயத்துக்கு வர முடியும். அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தின் ஒட்டுமொத்த சாரமும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாசகத்தின் தொடக்க எழுத்தான பாவிலே இருக்கிறது என்ற முடிவுக்கு நம்மால் வர முடியும். அது எப்படி ஒரு பாவுல போய் எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கிற விளக்கங்கள் பூரா அதுல இருக்குங்கிறது எப்படி நமக்கு புரிய முடியலையே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நமக்கு ஐயம் வரலாம், சந்தேகங்கள் வரலாம். அதற்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஷரியத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கக்கூடிய எல்லா கடமைகள், ஷரியத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக நமக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகிறது. அது என்னன்னு கேட்டா, மனிதன் அல்லாஹுடைய தர்பாரிலே, அல்லாஹுடைய சன்னிதானத்திலே தன்னுடைய பணிவை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான். தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், இன்ன பிற கடமைகளாக இருக்கட்டும், எல்லா கடமைகளும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரே விஷயம், ஒட்டுமொத்தமான விஷயம் சுருக்கமாக சொல்வதென்றால் அல்லாஹுடைய தர்பாரிலே தன்னுடைய பணிவை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டி நம்ம தொழுகைக்கு வந்து நிக்கிறோம்னு சொன்னா, நான் பெரியவன் இல்லை, என்னுடைய பதவி பெருசல்ல, என்னுடைய சொத்து பெருசல்ல, என்னுடைய சுகம் பெருசல்ல, என்னுடைய பட்டங்கள் பெருசல்ல, என்னுடைய செல்வாக்கு பெருசல்ல, என்னுடைய செல்வம் பெருசல்ல, அல்லாஹ் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹுடைய முன்னால வந்து சரணடைகிறோம் அப்படிங்கிற அர்த்தம். சஜிதாவுக்கு போறப்போ இந்த விஷயம் நிதர்சனமா நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி நோன்பு வைக்கிறோம். நோன்பு வைக்கிறப்போ என்கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு, என்னால விதவிதமா சாப்பிட முடியும், அரிசுவ உணவுகளை பக்கத்துல வச்சு நான் சாப்பிட்டுட்டே இருக்க முடியும். ஆனாலும் அல்லாஹ் சொல்றான், பகல் பூரா ரம்ஜான்ல வருஷத்துக்கு ஒரு முறை பட்டினி கடைன்னு சொல்றான்.
நான் அப்படியே ஏற்று செய்யறேன் அப்படிங்கிறப்ப என்னுடைய பணிவை அங்க வெளிப்படுத்துறேங்கிற அர்த்தம். நான் தேடி சம்பாதிச்ச செல்வங்களை ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் முடமானவர்களுக்கும் ஏழைகள் குமர்களுக்கும் நீ கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். நான் எதையும் யோசிக்காம அப்படியே எடுத்து கொடுக்குறேன். அப்ப அல்லாஹ் இடத்துல நான் என்னுடைய பணிவை வெளிப்படுத்துறேங்கிற அர்த்தம். ஜகாத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், அங்கேயும் அப்படித்தான். என்னுடைய உயர்தரமான ஆடைகள், விதவிதமான ஆடைகள், நான் விரும்பக்கூடிய கலர் ஆடைகள் அத்தனையும் ஒதுக்கிவிட்டு அல்லாஹுடைய தர்பாரிலே ரெண்டு வெண்ணிற ஆடைகளை அணிந்து கஃன் துணிகளை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஹஜ்ஜுடைய சூழலிலே அல்லாஹுடைய தர்பாரிலே நாம் பணிவை வெளிப்படுத்துகிறோம். அப்போ எல்லா கடமைகளும், தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு போன்ற எல்லா கடமைகளும் நமக்கு தெரியப்படுத்துகிற ஒரே விஷயம், அல்லாஹ் சொல்லிட்டா அதை கேட்டுக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து பேசுறதுக்கோ நம்முடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துறதுக்கோ அங்கு வேலை இல்லை. இந்த விஷயத்தை தான் பா என்ற எழுத்து உள்ளடங்கி இருக்கிறது. பா என்பது எழுத்தின் அமைப்பை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அது பணிவான நிலையிலே படுத்திருக்கிறது. ஒவ்வொரு மொழிகளிலும் ஆ என்பதுதான். தமிழ் மொழியாக இருந்தால் ஆ ஆ ஆ ஆனா ஆவன்னா ஈனா அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். ஆங்கில மொழியாக இருந்தா ஏ பி சி டி அந்த எழுத்துக்களை தொடங்குறோம். அப்படிங்கிறப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யறப்ப அரபியில அலிஃப்ல கொண்டு ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா ரப்புல் ஆலமீன் அலிஃபை கொண்டு ஆரம்பிக்காம பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று பாவிலே தொடங்கி இருக்கிறான். காரணம், அலிஃபிலே ஒரு ஆணவம் இருக்கிறது. அரபு மொழி நமக்கு தெரியும், அலிஃபுடைய எழுத்தினுடைய அமைப்பு நமக்கு தெரியும். அது கொஞ்சம் நிமிர்ந்து நிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அமைப்பு வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் என்னிலும் உங்களிலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் பாவை வைத்து அல்லாஹ் தொடங்கி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதை வைத்துத்தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு பழக்கப்படுத்தி இருக்கிறான். எனவேதான் மார்க்க விற்பனர்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்திலே சொல்கிற போது ஒட்டுமொத்த அல்லாஹுவால் இறக்கி வர வைக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தின் சாரமும் சுருக்கமும் இந்த பாவிலே இருக்கிறது என்பதை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொதுவா இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பாக்கியங்களை ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். எத்தனையோ விஷயங்கள் நம்ம வேணும்னு ஆசைப்படுறோம். இந்த எல்லா விஷயத்திலையுமே எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருடைய அமைப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, நான் எது ஆசைப்படுறேனோ அது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் விரும்புவேன். நான் எது ஆசைப்படுறேனோ அது முதல்ல உலகத்துல இருக்கணும். ரெண்டாவது, இருக்கிற அந்த பொருள் எனக்கு கிடைக்கணும். மூணாவது, கிடைச்சிருக்கிற அந்த பொருளை நான் பயன்படுத்தணும். இந்த மூன்று தன்மையும் எல்லோருக்குமே பொதுவான விஷயம். இதை அரபியில இதை அரபியில ஈஜாத், இபுகா, இன்திஃபா என்று சொல்கிறார்கள். ஈஜாதுன்னு சொன்னா நான் எந்த பொருள் ஆசைப்படுறேனோ அது உலகத்துல இருக்குதுன்னு அர்த்தம். இருக்கணும், இருந்தா தான் ஆசைப்பட முடியும். இப்ப ஆப்பிள் சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு விருப்பமா இருந்துச்சுன்னா ஆப்பிள்னு உலகத்துல ஒரு பொருள் இருந்தா தான் அது மேல எனக்கு ஆசை வரும். ரெண்டாவது, ஒரு ஆப்பிள நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னா அந்த வாங்கின பொருள் என்னுடைய கைவசம் அது இருக்கிறது, இதுக்கு பேர் இபுகா என்று பெயர். மூணாவது, அந்த வச்சிருக்கிற ஆப்பிள நான் சாப்பிடணும், சாப்பிடுறதுக்கு என்னுடைய உடல் ஏத்துக்கணும், நோய் ரீதியான எந்த தடையும் என்னுடைய உடல்ல இருக்கக்கூடாது. இதுக்கு பேர் இன்திஃபான் பேர். இன்னைக்கு நிறைய பேருக்கு செல்வம் இருக்கு, நிறைய பேர் வசதி வாய்ப்போடு இருக்காங்க, உயர்தரமான ஆட்டிறைச்சிகள் பிரியாணி எல்லாம் பக்கத்துல வைக்கப்பட்டிருக்கும். ஆனா டாக்டர் சொல்லியிருப்பாரு டயட் கண்ட்ரோல், ஒரு ஸ்பூனுக்கு மேல அவங்களால சாப்பிடவே முடியாது, கஞ்சியை தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த செல்வம் இருந்து என்ன பிரயோஜனம்? பட்டு பஞ்சு மெத்த பக்கத்துல இருக்கும், ஆனா அங்க படுக்க கூடாது. டாக்டர் சொல்லியிருப்பாரு, நீங்க அங்க படுத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு அதிகமா ஹீட் ஆயிரும், உங்களால தாங்க முடியாது, நீங்க சாதாரணமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப மருத்துவருடைய சூழ்நிலையை வைத்து மருத்துவருடைய ஆலோசனையின் பிரகாரம் நம்மள்ட்ட இருக்கிற செல்வத்தை கூட நம்மளால பயன்படுத்த முடியலன்னு அது இருந்தும் இல்லாத மாதிரி தான். எனவே உலகத்திலே எந்த ஒரு பொருள் நமக்கு கிடைத்தாலும் அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொருமே விரும்புவார்கள். இப்போது இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதிலே மூன்று விதமான அல்லாஹ்வுடைய பெயர்கள் இருக்கிறது. அல்லாஹ் என்று ஒரு பெயர் வருகிறது, அர் ரஹ்மான் என்று ஒரு பெயர் வருகிறது, அர் ரஹீம் என்று ஒரு பெயர் வருகிறது. மார்க்க விற்பனர்கள் விளக்கம் அளித்து தருகிறார்கள், இந்த உலகத்திலேயே இருக்கிறது என்று நாம் சொல்வதென்றால் அது அல்லாஹ் ஒருவன் தான். இந்த உலகத்தில் வேற எந்த பொருளையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் இருக்கலாம், நீங்க இருக்கலாம், மிகப்பெரிய மாட மாளிகைகள் கோட கோபுரங்கள் இருக்கலாம், ஆனா அதெல்லாம் எப்பவுமே இருக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தது, இப்போது இருக்கிறது, பின்ன பிறகு அது அழிந்து போகும். அப்படியானால் இது ஒரு நிஜமான இருத்தல் என்று இவைகளை சொல்ல முடியாது. எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கிற ஒரே பொருள் அல்லாஹ் மட்டும்தான். ஹய்யுல் கய்யூம் என்று அவனுக்கு பெயர், நித்திய ஜீவன் என்று பொருள். உலகமே அழிந்தாலும் ரப்புல் ஆலமீன் அழியாமல் இருப்பான். அப்படியானால் உண்மையில் உள்ளமை என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கிறது. அதனால்தான் பிஸ்மில்லாஹ் என்பதிலே அல்லாஹ் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அர் ரஹ்மான், அருளாளன் என்றதற்கு சொல்கிறோம். அருளாளன் என்று சொன்னால் இந்த வார்த்தை நமக்கு எதை காட்டுகிறது? நாம் எந்த பொருள் ஆசைப்பட்டோமோ அது நமக்கு கிடைப்பதற்கு துணை செய்கிறது. அர் ரஹீம் என்ற வார்த்தை கிடைத்த பொருளை நாம் பயன்படுத்துவதற்கு வழி செய்கிறது. மார்க்க விற்பனர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு காரியத்தை நாம் துவங்குகிற போதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை நாம் தொடங்கி துவக்கத்திலே கூறி செய்தால் அந்த பொருள் கிடைக்கும், அது கிடைத்தது நிரந்தரமாக இருக்கும். மூன்றாவது அதை பயன்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு அதிலே ஏற்படும் என்று மார்க்க விற்பன உலமார்கள் நமக்கு விளக்கம் எழுதி தருகிறார்கள். இதைத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு அம்ரின் தீபாலின் லம் யுப்த பி பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அக்தஉ. எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித்தான் தொடங்க வேண்டும். அதை சொல்லாமல் கூறக்கூடிய வாக்கியங்கள் அனைத்தும் காரியங்கள் அனைத்தும் பரக்கத்தற்றது என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்னர், இஸ்லாம் அறிமுகமாகுவதற்கு முன்னர் மக்கத்து மக்கள் எல்லாம் பிஸ்மில்லாத்தி வல் உஸ்ஸா என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பிஸ்மில்லாத்தி வல் உஸ்ஸா, லாத்தி என்றால் ஒரு சிலையின் பெயர், உஸ்ஸா என்றால் ஒரு சிலையின் பெயர். லாத் உஸ்ஸா என்ற சிலையின் பெயரை கொண்டு நாங்கள் துவக்கம் செய்கிறோம் என்ற பழக்கம் மக்கத்து மக்களிடத்திலே இருந்தது. காலம் போக போக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தருகிறார்கள். அவர்கள் வந்ததற்கு பிறகு பிஸ்மி கல்லாஹும்ம என்பதை கொண்டு அவர்கள் தொடங்க ஆரம்பித்தார்கள். பிஸ்மி கல்லாஹும்ம என்றால் அல்லாஹ்வே உன்னுடைய திருப்பெயரால் நான் துவங்குகிறேன் என்று அதற்கு பொருள். இப்படித்தான் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ்விடமிருந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறார். அதற்கு முன்னர் வரைக்கும் முஸ்லிம்கள் பிஸ்மி கல்லாஹும்ம என்றும் மாற்றார்கள் மற்றவர்கள் பிஸ்மிக்க பிஸ்மில்லாத்தி வல் உஸ்ஸா என்ற வாசகங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எப்போது இது இறக்கப்பட்டதோ அப்போது இருந்து இது இன்று வரை கியாமத்து வரை முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வார்த்தையிலே எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதை சொல்லித்தான் அவர்கள் செய்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற முழு வாக்கியத்தை அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை கூட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களிலே ஹஸரத் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மாத்திரமே இந்த வாசகங்களை முழுமையாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். மற்ற நபிமார்களுக்கு பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்பதோடு மாத்திரம் அல்லாஹ் நிறுத்தி வைத்திருக்கிறான். எல்லா நபிமார்களுக்கும் இதை கொடுத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து எல்லா நபிக்கும் இதை கொடுத்திருக்கிறான். ஆனா அத்தனை பேருக்கும் பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு என்பதோடு மாத்திரம் அல்லாஹ் நிறுத்திவிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மாத்திரமே இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறான். எனவே இந்த வாசகம் என்பது உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மிகச்சிறந்த வெகுமதி என்று சொல்ல வேண்டும். நம்ம எல்லா காரியத்திலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தணும். ஒது செய்யறோமா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். வாகனத்தை எடுத்து ஓட்ட போறோமா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். வீட்டுக்குள்ள போறோமா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். வெளியே வர்றோமா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். பெண்கள் வீட்டுல சமைக்கிறாங்களா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்களா அப்ப பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். எந்த அளவு கணவனும் மனைவியும் தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிற அந்த நேரத்தில் கூட தன்னுடைய மனசுக்குள்ள பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓதிக்கொண்டுதான் தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டும் என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்ல மறக்கிற போது ஹதீஸிலே வருகிறது, கணவனும் மனைவியும் அங்கே உறவு கொள்கிறார்கள் என்று சொன்னால் கணவனோடு சேர்ந்து ஷைத்தானும் அந்த பெண்ணோடு உறவு கொள்கிறான் என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்வதற்கே மிகவும் கவலையான ஒரு வார்த்தை தான். ஆனால் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நாம் பதிவு செய்துதான் ஆக வேண்டும். இன்னைக்கு உலகத்துல நிறைய பெண் குழந்தைகள், நிறைய ஆண் குழந்தைகள் தப்பும் தவறுமா நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். எல்லா ஊர்களையும் இது நடக்குது. கல்லூரியில படிக்கிறவங்க, வெளியில வேலைக்கு போறவங்க, இளைஞர்களும் இளைஞர்களும் தங்களை கட்டுப்படுத்த முடியாம அவர்களுடைய நிலை தடுமாறி போய்விடுகிறார்கள், அவர்கள் பாதை மாறி போய்விடுகிறார்கள் என்று சமுதாயமே கவலைப்படுகிறது. எல்லோரும் அமர்ந்து இதற்கான திட்டங்கள் என்ன என்று பேசுகிறார்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இவர் அத்தாவும் அம்மாவும் அங்க தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப பிஸ்மில்லா சொல்ல மறந்திருப்பார். அதை செய்யலைன்னா இவருக்கு பிறந்த குழந்தைகள் ஷைத்தானுடைய குழந்தைகளாகத்தான் இருக்கும். துவக்கத்தை விட்டு விட்டு என்னுடைய குழந்தையை நான் நன்றாகத்தானே வளர்த்தேன், அவனை பள்ளிவாசலுக்கு அழைத்து வந்தேனே, அந்த குழந்தைகளை ஓத வைத்தேனே, அவர்கள் இப்படி தடம் புரண்டு மாறுகிற மாறி போகிறார்களே, பாதை மாறி போகிறார்களே, யார் யாரோடெல்லாம் அவர்கள் சென்று போகிறார்களே என்பன போன்ற வருத்தமான விஷயங்களின் யதார்த்தம், அதனுடைய அடித்தளம் அங்கே இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை எல்லா நேரங்களிலும் நாம் பயன்படுத்த வேண்டும்.
சுனன் அபி தாவூத் என்று நபி மொழி தொகுப்பு ஒன்று, அதிலே ஒரு நிகழ்ச்சி குறிக்கப்பட்டிருக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலே ஒரு சஹாபி சாப்பிட ஆரம்பிக்கிறார். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூர்ந்து பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள், கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இடையிலேயே பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு என்ற வார்த்தையை சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்த உடனே சிரிச்சாங்க. அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன சிரிக்கிறீங்க? ஒண்ணும் இல்ல, நீங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லாம நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க போல தெரியுது. உங்க கூட தட்டையில உட்கார்ந்து ஷைத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னமோ தெரியல, நான்லாம் உங்களுக்கு சொல்லி தரல, ஆனா நீங்களா இப்ப சொன்னீங்க பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு, துவக்கத்திலும் முடிவிலும் நான் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் என்ற வாசகத்தை சொன்னீர்கள். இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஷைத்தான் இதுவரை சாப்பிட்டுக் கொண்டிருந்த உணவை அப்படியே உங்களுடைய தட்டையிலே வாந்தி எடுத்து விட்டு போய்விட்டான். இதை பார்த்த போதுதான் எனக்கு சிரிப்பு வருகிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சில வீடுகளில் பார்த்திருக்கோம், குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க, சத்தான உணவுகளை சாப்பிடுவாங்க, ஆனா அவங்க உடம்புல ஒரு சத்தும் இருக்காது, அவங்க உடம்புல வீரியமே இருக்காது. இதுக்காண்டி மருத்துவர்களை போய் பார்ப்பாங்க. பல நேரங்கள் பல நேரங்கள்ல போய் அவங்களுக்கான எல்லா காரியங்களையும் செய்வாங்க. ஆனா காரணம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்ல மறந்துட்டதுனால அதனுடைய சத்துக்கள் அனைத்தையும் ஷைத்தான் சாப்பிட்டு கொண்டு போகிறது. எனவே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நேரத்திலும் நாம் பயன்படுத்த வேண்டிய வார்த்தை. வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிஸ்மில்லா என்பது ஒரு உயர்ந்த தன்மையில் உள்ளது. அதை நாம் எல்லா நிலைகளிலும் பயன்படுத்த வேண்டும், எல்லா நேரத்திலும் பயன்படுத்த வேண்டும். ரப்புல் ஆலமீன் அதற்கான தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணு கொஞ்சம் கூச தான் செய்யுது. ஆஃப் பண்ணிட்டீங்களா?
முடிஞ்சுச்சு.
அரை மணி நேரம் கரெக்டாக செட் பண்ணி வச்சுருந்தீங்க.
சொல்லுங்க.